ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு ரொம்பவே முக்கியமான பதிவுங்க. அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா வந்து பார்த்துடுங்க. பித்ருக்கள் உங்க மீது கோபத்துல இருக்கிறாங்க, உங்களுக்கு பித்ருதோஷம் வந்து இருக்குது அப்படின்றத ஜாதகத்தை பார்க்காமையே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதை எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதை உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் வந்து என்ன, அதே மாதிரி பித்ருக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முன்னோர்களை நாம ஏன் வந்து வழிபாடு வந்து செய்யணும், எப்படி குலதெய்வத்துக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுதோ அதே மாதிரி முன்னோர் வழிபாட்டுக்கும் முக்கியத்துவம் வந்து கொடுக்கப்படுது, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்மீக காரணங்கள் என்ன, அது குறித்த தகவலை தான் நான் வந்து முழு தொகுப்பாவே வந்து கொடுத்துருக்கேங்க. அதனால பதிவை முழுமையா வந்து பார்த்துடுங்க. வாங்க பதிவுக்குள்ள படல. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஆன்மீக தகவலடங்கிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் பல பிரச்சனைகளுக்கு நமக்கு காரண காரியம் தெரியாம நாம வந்து தவிக்கிறதுண்டு. ஆனா இதுல பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு பித்ரு தோஷம், பித்ருக்களுடைய சாபம் காரணமா இருக்கிறதா ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. நமக்கே தெரியாம நாம செய்த சில விஷயங்களுக்கு பித்ருக்களோட மனம் வருந்துவதற்கு காரணமா வந்து அமைஞ்சிடும். இதுதான் பித்ரு தோஷம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜாதகம் பார்க்காமலேயே நாம பித்ருதோஷத்தால அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கிறோமா அப்படின்றத சில முக்கியமான அறிகுறிகளை வச்சு நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கும் இருந்தா நீங்க பித்ருதோஷத்தால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்க பித்ருக்கள் உங்க மீது கோபமா வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அப்படி இருந்தது அப்படின்னா அதற்கான பரிகாரத்தை உடனடியா நீங்க செஞ்சுக்கிறது வந்து சிறப்பு. ஜோதிட சாஸ்திரத்தின்படி முன்னோர்களுடைய சாபத்தால அல்லது பித்ருக்கடனால பித்ருதோஷம் ஏற்படுவதா வந்து சொல்லப்படுது. நம்முடைய முன்னோர்களுக்கு அவங்க இறந்ததுக்கு அப்புறமா செய்ய வேண்டிய தர்ப்பணம், திதி கொடுக்கிறது, இதை செய்யாம இருந்து பித்ருக்கடன் வைக்கிறதுனால பித்ருக்களுடைய கோபத்துக்கும் சாபத்துக்கும் நாம ஆளாகிறோம். அமாவாசை போன்ற நாட்கள்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காம அவங்கள அவமதிக்கிறதுனால அவர்களுக்கு மனக்குறை, வருத்தம் ஏற்படுவதாகவும் பித்ருதோஷம் ஏற்படுவதாகவும் வந்து சொல்லப்படுது. இதை நாம ஜாதகத்தை வச்சு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் சந்திரனோடு ராகு அல்லது கேது வந்து இணைந்திருந்ததுன்னா அந்த நபர் பித்ருதோஷத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். பித்ருதோஷம் அல்லது பித்ருக்களுடைய சாபம் ஒருவருக்கு இருந்தா அவங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை அவங்க அனுபவிக்க நேரிடும். குடும்பத்துல நிம்மதி வந்துட்டு இருக்காது. தொழில் அல்லது வேலையில வந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கும்.
ஆரோக்கிய கோளாறு இருக்கும், திருமணத்துல வந்து தடை, எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே தடை, இது அனைத்துமே வந்து ஏற்படும். இந்த மாதிரி பல இன்னல்களை அனுபவிக்க நேரிடும். நமக்கு பித்ருதோஷம் இருக்கா இல்லையா அப்படின்றத சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலமா நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த 5 விதமான பாதிப்புகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்களுக்கு பித்ருதோஷம் இருக்குது அப்படின்றத நீங்களாகவே நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாங்க. முதல் அறிகுறி வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இறந்த நம்முடைய முன்னோர்கள் நம்ம கனவுல வந்து அழுகிறது மாதிரி, அதாவது அழுவது போல நீங்க கனவு வந்தது அப்படின்னா நம்முடைய முன்னோர்கள் நம் மீது மன வருத்தத்துல வந்து இருக்கிறாங்க, அவங்க மனக்குறையோடு இருக்கிறாங்க, இல்லைன்னா நம் மீது கோபமா இருக்கிறாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அவங்க மகிழ்ச்சியாக இல்லை அப்படின்றத இது வந்து காட்டுதுங்க. இந்த மாதிரி கனவு வந்தது அப்படின்னா முன்னோர்களிடம் அவர்களை வழிபட மறந்ததற்காகவும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவத்துக்காகவும் நீங்க மன்னிப்பு வந்து கேட்கணும். அதோடு சேர்த்து பித்ருதோஷம் நீங்கிறதுக்கு பூஜைகள் செய்து வழிபாடு வந்து செய்யணும். தேவையானவர்களுக்கு தானங்கள் கொடுக்கறதுனாலும் பித்ருக்களுடைய மனம் வந்து மகிழ்ந்து மன அமைதி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறி வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, குடும்பத்துல ஓயாத சண்டை இருக்கும். அடிக்கடி குடும்பத்துல வந்து சண்டை வர்றது, வாக்குவாதங்கள், மோதல்கள், இதனால மன உளைச்சல், சில நேரங்கள்ல வந்து கணவன் மனைவி பிரிவு இது கூட வந்து ஏற்படும். வீட்டுல எப்போதுமே ஒரு நிம்மதி இல்லாத நிலை, அதிருப்தியான உணர்வு வந்து இருந்துட்டே வந்துட்டு இருக்கும். முன்னோர்களுடைய கர்மாக்களால வீட்டுல எப்போதுமே ஒரு பதற்றமான நிலையே வந்துட்டு இருக்கும். காரணம் இல்லாம சண்டை வந்து ஏற்பட்டு பெரிய அளவுல வந்து பிரிவு வர்றது, விவாகரத்து வரைக்கும் கொண்டு போய் இது வந்து விட்டுடுங்க. இதற்கு வந்து பாத்தீங்கன்னா முன்னோரை வழிபாடு செய்யறதா ஒரே பரிகாரமா வந்து சொல்லப்படுது. சூரியன் சந்திரன் ரெண்டுமே முன்னோர்களுடைய தொடர்புடைய கிரகங்கள். இதுல ஏதாவது ஒன்னோட நிலை ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருந்தால் கண்டிப்பா பித்ருக்களுடைய தோஷம் அல்லது சாபம் நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அதனால முதல்ல இதை நாம வந்து சரி செஞ்சுக்கணும். அடுத்த அறிகுறி என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு பண நெருக்கடி வந்துட்டு வரும், பண பிரச்சனை வரும், அடிக்கடி பண நெருக்கடி வர்றது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வர்றது, வீட்டில் வறுமை தாண்டவம் மாறுறது, இது அனைத்துமே பித்ருதோஷத்தோட முக்கிய காரணமா சொல்லப்படுது. எவ்வளவு முயற்சி செய்தாலும் பண பிரச்சனையிலிருந்தும் கடன் பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வர முடியாத நிலை வந்துட்டு ஏற்படும். ஒருவருடைய ஜாதகத்துல ராகு அல்லது கேது 2 அல்லது 11வது இடத்துல பலம் பெற்று இருந்தா அவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கிறதா வந்துட்டு அர்த்தம். அப்படி இருந்தா பண வரவுல தடை, பண வளர்ச்சி ஏற்படுவதில் தடை, நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுல தங்குவதில் தடை, இது அனைத்துமே வந்து ஏற்படும். இவங்க வந்து பாத்தீங்கன்னா தானம் செய்யறது, பித்ரு தர்ப்பணம் வந்து கொடுக்கிறது, குபேர வழிபாடு செய்யறது இதுக்கு சிறந்த பரிகாரமா சொல்லப்படுது. அடுத்த அறிகுறி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா காரிய தடை. நீங்க முக்கியமான விஷயங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே ஏதாவது ஒரு தடை வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது. சொல்ல முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கிறது. வாழ்க்கையில முன்னேற அடுத்த கட்டத்துக்கு நீங்க போக முடியாம அதே நிலையில இருந்த நிலையிலேயே ஒரு தேக்க நிலையிலேயே எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கீங்க அப்படின்னா முன்னோர்களுடைய மன வருத்தம் அல்லது முன்னோர்களுடைய கோபத்துல நீங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் முயற்சிகள் முழுவதுமா முடிக்க முடியாம போவதற்கும் பித்ருக்களோட கோபம் தான் காரணமா வந்துட்டு இருக்கும். இதை சரி செய்யறதுக்கும் பித்ருக்களுடைய வழிபாடு நமக்கு முக்கியமானதா வந்து சொல்லப்படுது.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் செய்யக்கூடிய தொழிலில் தடை ஏற்படுறது. பித்ருதோஷம் இருந்தது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா செய்யக்கூடிய தொழில், அதாவது ஒரே இடத்துல வேலை வந்துட்டு இருக்காது. வேலை ஒரு வேலையிலிருந்து இன்னொரு வேலையில் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடிய இடத்துல வந்து பிரச்சனை வந்துட்டு இருக்கும். ஒரு போராட்டமான நிலையிலேயே வந்துட்டு இருப்பாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு மன நிம்மதியே வந்துட்டு இருக்காது. தொடர்ந்து ஒரு பின்னடைவு தான் வந்துட்டு இருக்கும். நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கீங்கன்னா பதவி உயர்வு கிடைப்பதில் ஒரு தடை வந்துட்டு இருக்கும். இல்லைன்னா படித்த படிப்புக்கு ஏற்ற ஒரு வேலை வந்து பொருத்தமான வேலை வந்து கிடைக்காம ஏதோ ஒரு வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்திலும் இவங்களுக்கு பித்ருதோஷம் இருக்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வீட்டில் சனி அல்லது செவ்வாய் வந்து பாதிக்கப்பட்டிருந்தது அப்படின்னா பித்ருதோஷத்தால தொழில் அல்லது வேலை பாதிப்பு அது அதோட தாக்கம் அல்லது தேக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு வழிபாடு, கல்விக்கு உதவி செய்யறது, பெரியோர்களுடைய வழிகாட்டுதலின்படி நடக்கிறது, இது அனைத்துமே இந்த மாதிரியான போராட்டங்களிலிருந்து விடுபட பரிகாரமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்த அறிகுறி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்க சாப்பாட்டுல அடிக்கடி தலைமுடி இருக்குது அப்படின்னா அதுக்கு பித்ருதோஷம் தான் காரணமா வந்துட்டு இருக்கும். உங்களுடைய பித்ருக்கள் பசியோடு இருக்கிறதையும் நிறைவேறாத ஆசைகளுடனும் மன அமைதி இல்லாம வருத்தத்தோடு இருக்கிறதையும் உணர்த்தக்கூடிய அறிகுறி தான் இந்த மாதிரி சாப்பாட்டுல தலைமுடியை அடிக்கடி நீங்க வந்து பார்க்கறது. அடுத்ததா பித்ருதோஷம் அல்லது பித்ருக்களோட கோபம் இருந்ததுன்னா ஆரோக்கியம் அடிக்கடி வந்து பிரச்சனை வந்து ஏற்படும். பித்ருதோஷம் இருக்கக்கூடிய பட்சத்துல அடிக்கடி உடல்நல பாதிப்புகள், குடும்பத்துல அடிக்கடி யாருக்காவது நோய் பாதிப்பு வந்து ஏற்பட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் வந்து அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். பரம்பரை பரம்பரையா வரும் நோய்களால பாதிக்கப்படுவதும் வந்துட்டு இருக்கும். உங்களுடைய ஜாதகத்துல 6ஆம் இடம் அல்லது 12ஆம் இடத்துல சந்திரன் அல்லது குரு இருந்து இந்த கிரகங்கள் பாதிக்கப்பட்டிருந்ததுன்னா இந்த மாதிரியான உடல்நல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். இதற்கு முன்னோர்களை வழிபடுவது, நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுவது, ஆயுர்வேதம் போன்ற பாரம்பரிய மருத்துவங்களை நாடி சிகிச்சை பெற்றிருக்கிறது நிவாரணமா வந்துட்டு இருக்கும். அடுத்த அறிகுறி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடை அல்லது குழந்தையின்மை வந்துட்டு இருக்கிறது. உங்களுக்கோ அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கோ திருமணம் நடக்கிறதுல தாமதம், திருமண தடை இருந்தாலும் திருமணம் முடிந்து பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது. இது அனைத்துமே உங்கள் மீதும் உங்க தலைமுறையின் மீதும் உங்களுடைய முன்னோர்கள் தீராத கோபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தமா வந்து சொல்லப்படுது. இந்த ஜாதகத்தை வச்சு நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல 7ஆம் வீட்டில் ராகு அல்லது கேது சுக்கிரனோட இணைந்து இருந்ததுன்னா இந்த மாதிரியான ஒரு நிலை வந்து ஏற்படும். இதுக்கு சிறந்த பரிகாரமா சிவபெருமானை வழிபாடு செய்வது, பித்ரு தர்ப்பணம் கொடுக்கிறது, மூத்தவர்களுடைய ஆசையை பெறுவது, இது அனைத்துமே இதுக்கு பரிகாரமா சொல்லப்படுது. அடுத்ததா இன்னொரு அறிகுறியும் வந்து சொல்லப்படுது. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே மனதுல ஒரு பயம், கவலை, மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். காரணமே இல்லாம மனதுக்குள்ள ஏதோ ஒரு பய உணர்வும் பதற்றமும் கவலையும் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கும் பித்ருதோஷம் தான் காரணமா வந்துட்டு இருக்கும். உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிருப்தியில் இருக்கிறத காட்டுவதோட வெளிப்பாடு தான் இது. வீட்டிலையும் அடிக்கடி சண்டை வர்றதும் ஒரு இறுக்கமான மன சூழ்நிலை இருக்கிறதுக்கும் இது வந்து காரணமா வந்து சொல்லப்படுது.
இது அனைத்தையுமே சரி செய்வதற்கு மிகச்சிறந்த பரிகாரமாக எது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அமாவாசை வழிபாடு தாங்க. அதிலும் குறிப்பிட்டு மகாலய பட்சத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இந்த மகாலய பட்ச காலத்துல நம்முடைய முன்னோர்களுக்கு நன்றி செலுத்துவது மட்டுமல்லாம நாம தெரியாம செய்த தவறுகளுக்கும் அவங்க கிட்ட மன்னிப்பு வந்து கேட்கணும். மகாலய பட்சம் காலத்துல பிண்டதானம், தர்ப்பணம், சிரார்த்தம் இந்த மாதிரி நாம கொடுக்கறதுனால அவங்களுடைய ஆத்மாவானது திருப்தி அடைவதா நம்பப்படுது. நாம கொடுக்கக்கூடிய எள்ளும் தண்ணீரும் தான் அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடியது. பித்ரு கடனை நிறைவேற்றாம இருக்கிறதுனால தான் பித்ருக்கள் மன வருத்தம் அடைவதும் அவங்களுடைய நிறைவேறாத ஆசைகளோட இருக்கிறதுனால தான் நமக்கு பித்ருதோஷம் வந்து ஏற்படுது. அதுவே நமக்கு பித்ரு சாபமா மாறுறதுக்கும் காரணமா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான அறிகுறிகள் அல்லது இது போன்ற நிகழ்வுகள் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருந்தது அப்படின்னா உடனடியாக பித்ருக்களுடைய மனதை வந்து சாந்திப்படுத்த இல்லைன்னா மகிழ்விப்பதற்கு அதற்குரிய காரியங்களை நாம் வந்து செய்யணும். அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பே சொன்னது போல மகாலயபட்ச காலத்தில் பித்ருக்களுடைய மன வருத்தத்தை போக்கி அவங்களுடைய ஆசையை பெறுவது சிறப்புடையதாக வந்து சொல்லப்படுது. அதனால மகாலய அமாவாசை தினத்தை தவற விடாம அனைவருமே அவரவர் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து பித்ருக்களுடைய கோபத்தை வந்து தணித்து அவர்களுடைய ஆசையை அனைவரும் பெறணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் வந்து கொடுத்துட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இதுவரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.